நிதானமாக இருந்து நினைத்ததை சாதிக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, என்ன மேடம் ஆரம்பமே அல்டிமேட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த நாலு மாதம் வேறு லெவல் தூள் கலப்ப போகிறீங்க. இந்த ஆறு மாதமாக குரு வந்துட்டாரு குரு வந்துட்டாரு குரு வந்துட்டாருன்னு சொல்லி உங்களை அப்படியே ஒரு மாதிரி மோல்டு பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்றுமே எனக்கு நடந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குது. குரு தலைக்கு மேலே இருந்து நீங்கள் ஜொலிப்பீங்கன்னெலாம் நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக எல்லா ரிஷபராசிக்காரங்களும் சொல் ஜொலிச்சுட்டு தான் இருக்கீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நான்கு மாதங்கள் அப்படின்றது உங்களோட எக்ஸ்ட்ராடினரி டைம். நிஜமாவே வந்து இந்த தடவை யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் தான் ஜாக்பாட். அதனால் வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ரிஷபத்தோட பலன்களை சொல்வதற்கு. யார் ரிஷப லக்னமாக இருக்கீங்களோ, யார் ரிஷப ராசியாக இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த தடவை குரு வக்ர பெயர்ச்சியின் மூலமாக வரக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவ்வளோதான், ஒரே வார்த்தை. இதுக்கு மேலே வேறு என்ன ஒன்று நம்மளுக்கு நம்மளுக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலே போதும் இல்லையா? எப்பயுமே இந்த குரு அப்படின்ற பிளானட் வந்து ஒரு விஷயம் பண்ணுவார். என்னென்னா, முதல்ல ஆறு மாதம் தரேன் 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 தரேன்னு அப்படி புளி வருதுக்கு அதை மாதிரி பண்ணுவார். அடுத்த ஆறு மாதம் கொடுத்துருவார். நல்ல மனுஷன், கொடுக்காமலாம் போக மாட்டார். அதனால் குரு வந்து முதல் ஆறு மாதம் பணம் வருவதற்கான முகாந்திரத்தெல்லாம் காட்டுவார். ஆனால் எப்போ வரும் அப்படின்னா இந்த டைம் பீரியடில் தான் வரும். அப்போ யார் யாருக்கு பணம் வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த டைம் பீரியடு கண்டிப்பாக பணம் வருவதற்கான முகாந்திரம் இல்லை, வழி இல்லை, வந்துருச்சு, அவ்வளோதான், வந்துருச்சு. இப்போ வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே பணம் வருவதற்கான வழி ஆண்டவே தான் உங்களுக்கு, கவலையே பட வேண்டாம். யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் வரக்கூடிய காலமாக இந்த குரு வக்ர பயிற்சி காலம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடியே வந்துருங்க. உங்களுக்குலாம் செப்டம்பர்லேருந்தே அதோட ரியாக்ஷன் தெரிய ஆரம்பிச்சிடும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம், கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும். அதுதானே பார்த்தேன், என்னடா பணம் வருது நீங்கள் சொல்லும் போதே நான் யோசித்தேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி குரு அப்படின்றவர் கொடுப்பார், திரும்ப எடுப்பார், திரும்ப கொடுப்பார். அந்த மாதிரி கிவ் அண்ட் டேக் பாலிசியில் விளையாண்டுட்டே இருப்பார் எப்பயுமே. அந்த மாதிரி சில பேருக்கு தங்கம் வாங்குவதற்கான நேரம் கூடி வருது. தங்கம் வாங்கினீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? ரிஷபராசி நேயர்களுக்கு தங்கம் வாங்குவதற்கான நேரம் கண்டிப்பாக கூடி வருது. வெள்ளி வெள்ளி சார்ந்த பொருட்கள், வீட்டில் பூஜைக்கு வெள்ளி சாமான் வாங்குறது, இல்லை சும்மா வெள்ளி மோதிரம் போடலாம் நினச்சிட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக அப்படின்னு சொல்கிறது, இல்லை யாராவது உங்களுக்கு வெள்ளி மோதிரம் கிஃப்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். இந்த நாலு மாதத்து அஞ்சு மாதத்தில் கண்டிப்பாக வெள்ளி சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு ஆபரணம் இல்லை ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக வீட்டுக்குள் வரப்போகுது. இல்லை நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை யாராவது உங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்குலாம் டைம் பீரியட் சூப்பராக இருந்தால் யாராவது கிஃப்ட் பண்ணுவாங்க, சரியா? இல்லை அப்படின்னா நம்மள மாதிரினா கொஞ்சம் நம்ம தான் வாங்கி அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. வெள்ளி சார்ந்த ஒரு செலவு அது கொஞ்சம் உங்களோட மகிழ்ச்சிக்கான செலவாக இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணுன்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களை தேடி வரப்போகிறார். ஏன்னா வெள்ளி தாங்க சுக்கிரன், உங்கள் வீட்டு அதிபதியே அவர் தான். குரு வந்து வக்ரமடையும் போது சுக்கிரனும் குருவும் நம்ம சிம்பிளாக காமெடியாக சொல்கிற மாதிரி ஒரு ஆப்போசிட் பிளான்ட் இல்லையா? எந்த பிளான்ட்டும் எதுக்கும் ஆப்போசிட் கிடையாது. பட் நம்ம வந்து அவங்களுடைய கேரக்டர் வைஸ் நம்ம பிரித்து வைக்கும்போது சுக்கிரனும் குருவும் கொஞ்சம் ஆப்போசிட் பிளானட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு எதிரி அப்படின்றவன் கொஞ்சம் வலு இழக்கிறான், அவரை விட நம்ம ஸ்பீடாக போகிறோம், வலு இழக்கல குரு, நம்ம ஸ்பீடாக போகிறோம் அப்படின்ற போது நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரியான ஒரு உத்வேகம் வரும்ல, அந்த மாதிரியான உத்வேகம் வரக்கூடிய காலப்பீரியடாக இருக்குது. யாரெல்லாம் தலைவலி தலைவலின்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வயிறு பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, அந்த ரிஷபராசினியர்களுக்கெல்லாம் இதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ரகதி காலத்தில் இருக்குது. முதல் விஷயம் அதுதான். அடுத்து நம்ம இப்படி முன்னாடி நான் சொன்ன மாதிரி மாறி வச்சு பார்த்தோமே ஆனால் கிட்டத்தட்ட பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம்லாம் ஆக்டிவேட் ஆக போகுது. சில பேருக்கு தன்னுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்ரம் அப்படின்னு போட்டிருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. புதையல் அதிர்ஷ்டம் தான் கிடைக்க போகுது. என்ன மேடம் இந்த காலத்தில் போய் எங்கே புதையல் அப்படின்னா, புதையல்னா என்ன? நம்ம தேடாமல் நம்ம யோசிக்காமல் கிடைக்கிறது. அந்த மாதிரி யாருமே தெரியாமல் திடீர்னு கொண்டு வந்து உங்ககிட்ட காசை கொடுக்க போகிறாங்க. சும்மா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. இல்லை நீங்கள் எதிர்பார்த்ததோடு அதிக மடங்கான பணம் வரப்போகுது, நீங்கள் எதிர்பார்த்ததோடு அதிகமான பொன் பொருள் சேரப்போகிறது. நிறைய பேர் தங்கம் வாங்குவதற்கான நேரமாக இருக்குது. என்ன மேடம் தகரம் கூட வாங்க முடியாமல் உட்காந்துருக்கேன், நீங்கள் தங்கம் வாங்குவீங்க தங்கம் வாங்குவீங்கன்னா கண்டிப்பாக தங்கம் வாங்க போகிறீங்க. ரிஷபராசினியர்கள் இந்த தடவை தங்கம் வாங்குவீர்கள். இந்த குரு வக்கர பயிற்சியில் ஒரு கிராமாவது தங்கம் உங்கள் வீட்டில் சேரப்போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் வந்து அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ஏன்னா குரு வந்து அவர் யூஸ்வலாகவே பொன்காரகன் தான். இப்போ உங்களுடைய guru peyarchi காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அப்படியே உங்களோட ராசிநாதன் அப்படியே டிரான்சிட் ஆகி விருச்சகத்துலேயும் துலாம்லையும் விருச்சகத்துலேயும் போயிட்டுருக்க அந்த காலகட்டம், அந்த விருச்சக வீடான செவ்வாய் வேற கொஞ்சம் தன்னுடைய வலு இழந்திருக்கார். அப்படின்ற போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. நீச்சனை நீச்சன் பாக்கில் ஈசனாவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த நேரம் அப்படின்றது உங்களுடைய நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டம். குவா குவா சத்தம் கேட்க போதுங்க வீட்டில். யாரெல்லாம் வந்து குழந்தைக்காண்டி வேண்டிக் கொண்டிருந்தீர்களோ, யாரெல்லாம் குழந்தை வேணும்னு நினச்சிங்களோ, யாரெல்லாம் வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னு நினச்சிங்களோ, யாரெல்லாம் என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்காதா என் பையனுக்கு குழந்தை பிறக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தீங்களோ, உங்கள் வீட்டில் குவா குவா சத்தம் கேட்க போகிறது. ஏன்னா குரு தான் குழந்தைக்கான காரகன். அவன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலத்தை இழந்திருக்கக்கூடிய இந்த குரு தன்னோட வக்ரகதியில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அந்த குரு அந்த இடத்துல இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடைக்க போகுது உங்களுக்கு. இருக்கு, ஆனால் இல்லை, அதோட வீரியம் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. அப்படின்ற போது குருவோட இயற்கை சுபத்தன்மை கிட்டத்தட்ட ஒரு நூறு விழுக்காடு அப்படியே உங்க மேலே வந்து பதிய போகுது. அப்போ அந்த நேரத்தில் கண்டிப்பாக குழந்தை இல்லை என்று யாரெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீங்களோ குழந்தை பிறக்க போகுது. யாரெல்லாம் லவ் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கெல்லாம் காதல் கை கூட போகுது. காதல் கல்யாணமாக மாறப்போகுது. காதல் கை கூடுறது கூட ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம உஷார் பண்ணிடலாம். காதல் கல்யாணமாக மாறணுமே, அதுதான் பெரிய டாஸ்க் இல்லையா? வீட்டில் சொல்லி தெரிஞ்சு காதல் கை கூட போகிற காலம், கல்யாணம் இனிக்க போகிற காலம், குழந்தை பிறப்பிற்கான காலம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு ரிஷபத்துக்கு வந்து சூப்பரான டைம் பீரியடு. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்மளுடைய மதிப்பு மரியாதை இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றது ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு.
இது வரைக்கும் அவங்கள பார்த்துட்டு அப்படியே சும்மா போனவங்க என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கேன்னு உங்களை கூப்பிட்டு பேசுகிற மாதிரியான ஒரு டைம் பீரியடாக இந்த நான்கு மாத காலம் இருக்குது. இன்னும் உங்களோட சுயஜாதகத்தில் குரு வக்ரம்னு போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அடிதூள், கவலையே பட வேணாம். வேற லெவல் மாசு தான், நீங்கள் ஜாலியாக இருக்க போகிறீங்க. அதனால நீங்கள் யாருக்கெல்லாம் குரு வக்ரம் ஜாதகத்தில் போட்டிருக்கோ அவங்களாம் guru peyarchi பலனே பார்க்காதீங்க. guru vakra peyarchi பலன் வேணாம். ஏன்னா உங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் வாங்கிக்கணும். அந்த மாதிரியான ஆட்களாக இருக்க போகிறீங்க. குரு அள்ளி கொடுக்க போகிறார் உங்களுக்கு. அப்படி இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கேங்க, நான் சாதாரண ஆள் தாங்க அப்படி அப்படின்னு சொன்னால் கூட ஏதோ ஒரு நிலம் நிலம் சார்ந்த வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நாலு மாதத்தில் இருக்குது. இல்லை நான் ஒரு இடத்த வாங்கலாமான்னு பார்க்கறதுக்காக நான் போய் பார்த்துட்டு வந்தேன், இந்த இடத்த வாங்குறதுக்கு நான் ஒரு யோசிக்கிறேன் இல்லை. இப்போ நம்ம டக்குன்னு வாங்கிட மாட்டோம், ஒரு நாலஞ்சு இடம் போய் பார்த்துட்டு தானே வாங்குவோம். அந்த மாதிரி நிலம் நிலம் சம்மந்தப்பட்டு பேச்சுவார்த்தையோ இல்லை அது தொடர்பான ஒரு சிந்தனையோ அது தொடர்பான ஒரு முயற்சியோ மேற்கொள்வதற்கான டைம் பீரியடாக இந்த நாலு மாதம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதெல்லாம் தாண்டி தசாபுத்தி பலன் ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற பேர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சில ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வண்டியில் போகும்போது கவனமாக போங்க. கிட்டத்தட்ட யாராவது ரெட் கலரில் பைக்கெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப பெரிய ரேஷ் ட்ரைவ் பண்ணாமல் கம்மியாக உங்களுடைய ஆக்சிலேட்டரை மூவ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் அப்படியே உங்களை சறுக்கி விட்டு கீழே விழ வச்சிடும். நான் எப்பயுமே சொன்ன மாதிரி இந்த வக்ரகதியில் நம்ம ஸ்பீடாக இயங்கும் போது நம்மள அறியாமல் சில நிகழ்வுகள் நடக்கும்ல, நம்ம கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே சில விபத்துகள் நடப்பதற்கான நேரமாக இருக்குது. அதனால் ரிஷபராசி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ரொம்ப ஓவர்டேக் பண்ணுறேன்னு சொல்லி போகாதீங்க. நீங்கள் நார்மலாக போனால் கூட பின்னாடி இருக்கவன் ஹார்ன் அடிச்சு அடிச்சு உங்களை ஸ்பீட் பண்ணுவாங்க. அப்போ திட்டினாலும் பரவாயில்ல, நிதானமாக நீங்கள் போய்க்கிறது அப்படின்றது உங்களுக்கு நல்லது. ஃபஸ்ட்டு விஷயம், இதில் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, யாராவது பேங்க்லேருந்து லோன் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் வட்டியாக இல்லையான்னு கவனிக்காமல் லோன் வாங்கிடாதீங்க. வாங்கிட்டு கட்ட முடியுமா இல்லையான்னு யோசிக்காமல் வாங்கிட்டு நம்ம வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி குரு எப்படியாவது உங்களுக்கு பணத்தை கொடுப்பாருங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேலே, கிட்டத்தட்ட அக்டோபர் ஏழு எட்டுக்கு மேலேயே வந்து நிறைய பேங்க்லேருந்து உங்களுக்கு லோன் வேணுமா லோன் வேணுமா லோன் வேணுமான்னு கேட்பாங்க. நிறைய பஜாஜ்லேருந்து ஐடிபிஎஸ்லேருந்து, நான் பேங்க் பேரே சொல்கிறேனே, ரிஷபத்துக்குலாம் அது செட் ஆகும். அவங்கெல்லாம் வேணுமா வேணுமான்னு கேட்க போகிறாங்க. நிறைய பேர் சொந்த வீடு வாங்குறதுக்கான நேரம் கூடி வருது. அதுக்காக பேங்க்ல லோன் வாங்க போகிறீங்க. ஏன்னா குரு தான் பெருநிதிக்கு இறைவன் இல்லையா? அப்படியே கட்டுக்கட்டான பணம் தான் குரு. சுக்கிரன் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடெல்லாம். உங்கள் வீட்டில் வந்து அவர் உட்காந்து அப்படி வக்ரகதி ஆறக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கான சொந்த வீடு வாங்குதல், அதுக்காக ஒரு லோன் போடுதல் அப்படின்ற மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். அப்படி சிம்பிளாக எடுத்துக்கலாமா? சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம், சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய பேர் புகழ் அதிகரி, உங்களுக்கான சமுதாயத்தான அந்தஸ்து, மதிப்பு, கௌரவம், இது வரைக்கும் எதெல்லாம் எனக்கு கிடைக்கல நீங்கள் தவிச்சிட்டு இருந்தீங்களோ, guru peyarchi வந்தாவது எனக்கு கிடைச்சிரும்னு நம்புனீங்களோ, அது எல்லாமே கிடைக்க போகுது. இது வரைக்கும் எனக்கு எது வேணும் வேணும்னு நீங்கள் தவிச்சிட்டு இருந்தீங்களோ, இந்த guru peyarchi வந்துருச்சு நல்லா இருப்போம்னு அப்படி எல்லாரும் சொல்கிறாங்களே, ஆனால் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த எல்லா விஷயங்களும் இந்த நான்கு மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. சூப்பராக இருக்க போகிறீங்க. ரிஷபராசிக்கு ஒன்றும் பெருசாக கெடுபலன் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம், வண்டி வாகனத்தில் போகும்போது கவனம், சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்டை ஒன்றுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணக்கூடிய ஆட்களாக இந்த ரிஷபராசி ஆட்கள் இருக்கீங்க. சந்தோஷத்தோட உச்சியில் நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாது. திக்கு முக்காடி உட்காந்துருக்கும் போது சில சில நம்ம பிளானட் வந்து நம்மளை அப்படியே பிடிச்சி இழுக்கும். அந்த மாதிரி சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு வாங்கக்கூடிய பீரியடாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்குது. நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது வண்டியில் போகும்போது கவனமாக போகணும், சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிக்கணும், அரசு அரசாங்க தொடர்பான ஆவணங்கள் கையாளும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக பார்த்து போகணும். ஜெராக்ஸ் கடையில் வச்சுட்டு அதை மிஸ் பண்ணுறதுக்கான சூழல்லாம் இருக்குது, அதனால் அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நாலாவது விஷயம், ரெட் கலர் வண்டி யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க கொஞ்சம் வண்டி சர்வீஸ் விடுறதுக்கான நேரம். ஏன்னா நாலாம் இடம் வண்டி சொத்து வாங்கணும், இது கொஞ்சம் ரெட்ரோ ஆகும்போது வண்டி சர்வீஸ் விடுறதுக்கான நேரமாக இருக்குது. அதனால் உங்களுடைய வண்டி பராமரிப்பு அப்படின்றதுல கவனம் வேணும். அப்புறம் இன்சூரன்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிடிக்கக்கூடிய காலமாக கூட வரலாம். அதனால் அதில் கவனமாக இருங்க. எட்டாம் இடம் தான் இன்சூரன்ஸு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீர்களே ஆனால் இந்த குரு வக்கர பயிற்சி அபரிவிதமான ஆனந்தத்தை உங்களுக்கு அள்ளி கொண்டு வந்து கொடுக்க போகுது. சரி மேடம், இதெல்லாம் சூப்பராக இருக்குது, இந்த சூப்பர் பலன் இன்னும் சூப்பராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம், மகாலட்சுமியை பிடிச்சிக்கோங்க, அவள் போதும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மகாலட்சுமி மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரத்தை கிட்டத்தட்ட எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள். அபரிவிதமான செல்வத்திற்கு நீங்கள் அதிபதியாவதற்கு மகாலட்சுமி உங்களுடன் துணை இருப்பாள்.